வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம காக்கிநாடால தாங்க இருக்கிறோம். காக்கிநாடால வந்து பாத்தீங்கன்னா கொத்தப்பேட்டாங்கிற ஒரு ஃபிஷ் மார்க்கெட் தான் வந்திருக்கிறோம். காக்கிநாடால வந்து நிறைய ஃபிஷ் மார்க்கெட் இருக்குதுங்க. அதுல ஒன் ஆஃப் the பெரிய மார்க்கெட்னா இந்த கொத்தப்பேட்டாங்கிறது. இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ் மார்க்கெட்ல என்னென்ன மீன் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க. ரொம்பவும் சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மீன் மார்க்கெட்டோட நம்ம முன்னாடி தாங்க ஃப்ரண்ட்ல தான் இருக்கோம். Kothapetta மீன் மார்க்கெட், மினி மார்க்கெட்னு சொல்லி போட்டிருக்கு. இப்போ நம்ம ஃபிஷ் மார்க்கெட்ல தான் போறோம். ஆனா இன்னைக்கு காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா சண்டே, இன்னைக்கு லீவுனால வந்து சரி சும்மா சுத்தி பார்க்கலாம் ஏரியாவை அப்படின்னு சொல்லி தான் நான் வந்திருக்கோம். ஏகப்பட்ட கூட்டங்க ஞாயிற்றுக்கிழமைனால. நிறைய கடைகள்லாம் ஏகப்பட்டது இருக்குது. நம்ம அப்படியே உள்ள போனா ஃபுல்லா பாருங்க எப்படி மீன் மார்க்கெட்லாம் ஏகப்பட்டது இருக்குதுன்னு. இங்க பாருங்க, இங்கேயே வந்து பாத்தீங்கன்னா விரால் மீன் இருக்கு, ஜிலேபி, ஏகப்பட்ட மீன் இருக்கு பாருங்க. எல்லாமே இங்க கடல் மீன் தாங்க, ஆத்து மீன் வச்சிருக்காங்க. ஏகப்பட்ட ஸ்மெல்லுங்க. ஆனா பயங்கரமா கப்படிக்குது பாருங்க. பெரிய பெரிய மீனா வச்சிருக்காங்க பாருங்க. மீன் பக்கத்துல வாங்கி இங்கேயே அரிஞ்சு கொடுப்பாங்க. கிலோக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எப்படி வாங்குறாங்களோ அதே மாதிரி தாங்க. இங்க பாருங்க, பெரிய பெரிய மீனா இருக்கு. ஒவ்வொரு பிளாக்கா இருக்குதுங்க. நிறைய பிளாக் இருக்குது. ஏகப்பட்டது இங்க பிளாக், இந்த இடத்துல ஒவ்வொரு பிளாக்கா இருக்குது. ஏகப்பட்ட பிளாக் இருக்குதுங்க. ஆனா எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான கூட்டம். இங்க பாத்தீங்கன்னா மீனை வந்து கூறு போட்டு வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, புதுசா இருக்குது. மீன் வந்து நம்ம வெட்டி கொடுப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அரை கிலோ ஒரு கிலோ மாதிரி கூறு போட்டு வச்சிருக்காங்க. ஷார்க்கா? Okay okay. இங்க பாருங்க நண்டு. மீன் பேர்லாம் தெரியலங்க. அவங்க கேட்டா எல்லாம் தெலுங்குல சொல்றாங்க. நம்ம தமிழ்ல சொல்லும் போதே கட்லா, ரோகு, ஜிலேபி இந்த மாதிரி எல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தெரியல. இறால் தெரியுது. This one fish fish name this one
Vishnu ఏంటి చేప ఇది? గోని చేప.
கோயின் சாப்பாவா?
గోని చేప.
போனி சாப்பாவா? பாருங்க நண்டு பாருங்க, அதெல்லாம் உசுரோடயே இருக்குது பாருங்க. மினி பிரான்ஸா? Okay okay okay.
பாருங்க ஏகப்பட்ட மீனுங்க. ஃபுல்லா பயங்கர ஸ்மெல்லுங்க. ஆனா பிரானு பாருங்க, சின்னதுல இருந்து பெருசு வரைக்குமே வச்சிருக்கிறாங்க பாருங்க. இது பாருங்க, பிரான் சுத்தம் பண்றாங்க பாருங்க. மீன் சுத்தம் பண்றது பாருங்க எப்படி பண்றாங்க
చెప్పాలమ్మా.
பாருங்க. சுறா ஏகப்பட்ட மீன் இருக்குது பாருங்க. இந்த மீன் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆத்து மீன் இருக்குது, கடல் மீன் இருக்குதுங்க. ஆனா நிறைய பேர் தெரியல நம்மளுக்கு. ஆனா தெரியும் இந்த ரோகு கட்லா ஆத்து மீன்லாம் சொல்லுவோம் பாத்தீங்களா, அதெல்லாம் ஏகப்பட்டது இருக்குங்க. பாருங்க மீன் வஞ்சர மீன் நினைக்கிறேன். I think அந்த இடத்துல நீளமா கை வச்சு பேசுறாங்க, அது வஞ்சர மீன். ஆனா இது பேர் நம்ம தமிழ் பேர் தெரியலைங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தெலுங்குல தான் சொல்றாங்க, நமக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இதுல பாக்குற மீன்லாம் உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னா சார்க்கா? ஆஹ் பாக்குற மீன்லாம் உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னா என்னன்னு சொல்லுங்க. இது சார்க்குன்னு தெரியும், இது இறாலு. This one என்ன?
I don't know.
போனோவா? Okay okay. ஏகப்பட்ட மீனுங்க. ஆனா கொஞ்சம் பயங்கரமா கப் அடிக்குதுங்க. மற்றபடி சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கும். எல்லாமே பாருங்க, பக்கத்துலயே ஒரு ஒரு செட் வச்சிருக்காங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சிருக்காங்க. ஒரு ரோக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே மீன் வாங்கி அங்கேயே அரிஞ்சுக்கலாம். அதுக்கு கூலி காசு கேட்பாங்க. பாருங்க இறால் சுத்தம் பண்றாங்க.
Prawns.
Tiger பிரான்ஸா
Tiger prawns, uh, sea, sea prawns.
சீ பிரான்ஸா? பாருங்க எப்படி சுத்தம் பண்றாங்க பாருங்க.
Heavy,
என்ன ஒண்ணுன்னா நமக்கு அவங்க தெலுங்குல சொல்றாங்க நேம் எல்லாமே, ஆனா நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா இந்த மீன் மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா கடல் மீனும் இருக்குது, ஆத்து மீனும் இருக்குதுங்க. கட்லா ரோகு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம் நம்ம ஏரியாவில் ஆத்து மீன், அந்த மீனும் இங்க இருக்குது. இங்க பாருங்க இதுல எல்லாம் இருக்குதுங்க. ஆனா கட்லா ரோகு இதெல்லாம் இருக்குது, ஆனா பேரு தெரியல எனக்கு, மறந்து போச்சு எல்லாம். சீலாவதியா? இங்க எல்லாம் இந்த ஏரியால வந்து சீலாவதிங்கிறாங்க. ஆனா அது பேரு சரியா எனக்கு தெரியல. இங்க பாருங்க மீனை வந்து அரிஞ்சு கூறு போட்டு வச்சிருக்காங்க பாரு. ஆஹ் கொண்ட கப்பாவா?
పండు పండు కప్ప.
பண்டு காப்பாவா? இந்த மீன் பேர் பாத்தீங்கன்னா பண்டு காப்பாங்க. அங்க பாருங்க எல்லா இடத்துலயுமே மீன் தாங்க. எப்படி அறிகிறாங்க, அதெல்லாம் அறிஞ்சு அறிஞ்சு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க மீன் பாருங்க எவ்வளவு விதவிதமா வச்சிருக்காங்க. ஆனா இது எல்லாமே பேர் தெரியல எனக்கு தெரிஞ்சு. இது வந்து வஞ்சர மீன் நினைக்கிறேன்.
సి
சீ ஃபிஷ்ஷா? ஆஹ் இதெல்லாம் வந்து கடல் மீன் சொல்றாங்க. I think இது வஞ்சரம் நினைக்கிறேன். I think இது வந்து வஞ்சரம் நினைக்கிறேன். வஞ்சரமா? அது வஞ்சர மீன், அது சுறா. ஆஹ் இதெல்லாம் பேர் என்னன்னு தெரியல.
గంగువ గంగువ
கங்குவாவா? அது வந்து கங்குவாங்க. பாருங்க எவ்வளவு மீன் வச்சிருக்காங்க பாருங்க. கிராப்ஸ் நண்டு. கடல் சீ நண்டா ரிவர் நண்டா?
Sea crabs.
சீ கிராப்ஸா? Okay okay okay.
எல்லாமே இருக்குதுங்க. ஆனா பேர் தான் தெரியல. ஆனா இந்த மீன் தான் நம்ம ஏரியாவிலும் இருக்குது. நான் இது மீன்லாம் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க என்னென்ன மீன். இது வீடியோ எடுக்க வந்தது பிரச்சனை இல்லைங்க. ஆனா தமிழ் நேம் சரியா தெரியலைங்க. ஆனா இதுல எல்லாமே வந்து தெலுங்குல தான் சொல்றாங்க. அது ஒண்ணுதாங்க பிரச்சனை. இதே நம்ம தமிழ் மார்க்கெட்டா இருந்தா கேட்க கேட்க இது என்னென்ன மீன் கரெக்டா சொல்லிடுவாங்க. ஆனா இதுல சரியா நம்மளுக்கு பேரு தெரியல. சில பேர் நம்மளுக்கு தெரியுது. இது வந்து பாத்தீங்கன்னா நண்டு, பேம்பரட் மீன் சொல்லுவோம். ஏதோ கூப்பிடுறாங்க, ஏதோ அடுக்குறாங்க. அந்த ஆ நண்டு, இதெல்லாம் கடல் நண்டு, சீ எல்லாமே சீ ஃபுட்டு.
ఏంటమ్మా ఇవి చేప పేరు? చందువ, చందువ.
சந்துவாவா? Okay okay okay.
కండాయి.
కండాయి కండాయి మటన్ ఉంటుంది, అలా వండుకోవాలి.
కండాయి, this is like mutton.
மட்டனா? Like mutton. Okay.
అలా ఉంటుంది.
అలా ఉంటది, taste like it.
Taste Lyca? Okay okay okay.
ఎంతమ్మా కేజీ?
అందులో ఇలాగ అందులో పీసులే.
పీస్ ఎంత?
ఇవన్నీ ఉన్నాయనుకో నూట యాభైకి వేస్తాం.
Total one fifty.
இது எல்லாமே சேர்த்து ஒன் ஃபிஃப்டியா?
ఇది ఒకటంటే
ఈ రెండు నాలుగు.
This two four hundred.
Four ஹண்ட்ரடா ரெண்டு இதுவும்? ஓகே ஓகே. வஞ்சரம் மீனா அது? வஞ்சரமா? Per K G how much?
K G ఎంతమ్మా?
ఇది మాగ, ఇదేమో మాగ, ఇది సొందువ.
కేజీ ఎంతమ్మా?
కేజీ చెప్పు నువ్వు.
వజ్రాలు, వజ్రాలు.
வஞ்சரம், வஞ்சரம் மீன் கிலோ வேணும்.
వేస్తాం.
Two two thousand rupees saying.
ஒரு மீன் தௌசண்ட் ருபீஸா? ஏ, ஒரு மீன் ஆயிரம் ரூபாங்க. பர் ஹாஃப் கேஜியா?
Not half K G, only fish.
Fish, egg பீஸா?
One fish అయితే, ఒక ఫిష్ అయితే, ఒక చేప అయితే తగ్గదా?
ఐదు వందలు.
Five hundred.
ஒரு மீனா? சரி, இது ரெண்டும் சேர்த்து ஆயிரம் ரூபாய், ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸா? Okay okay okay. பேர் அவங்களா எல்லாத்துக்கும் தெலுங்குல சொல்றாங்க, நம்ம தமிழ்ல சொல்றோம். Okay okay.